தூய்மையே சேவை குறித்து மாநிலங்களவை உறுப்பினர் KRN. ராஜேஷ்குமார் அவர்களின் கருத்து.
தூய்மைக்கு பெரிதும் உறுதுணையாக இருப்பது மரம் வளர்க்க வேண்டும். நாமக்கல் மாவட்டத்தில் ஒன்பது லட்சம் மரக்கன்றுகள் நடுவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இதுவரை ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடப்பட்டிருக்கிறது. நாமக்கல் வழியாக தான் காவேரி ஆறு செல்கிறது. காவேரி படுகையில் இரண்டு லட்சம் பனை விதைகளை இப்பொழுது நாங்கள் விதைத்திருக்கிறோம். அரசு கல்லூரி மற்றும் அலுவலகங்களில் மாவட்ட வனத்துறை மூலமாக அரசு மற்றும் கலை கல்லூரிகள் மற்றும் பொறியியல் கல்லூரிகளிலே, தனியார் கல்லூரிகளிலே அவர்கள் மரம் நட விரும்பினால் வனத்துறை மூலமாக அவர்களுக்கு இலவசமாக மரக்கன்றுகள் நட்டு பராமரிப்பதற்கான அந்த பணியும் இலவசமாக செய்து தருகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாமக்கல் மாநகராட்சியில் இங்கு சேகரிக்கப்படுகின்ற குப்பைகள் தரம் பிரிக்கப்பட்டு அது மதிப்பு கூட்டு பொருட்களாகவும் மாற்றப்பட்டு அது விவசாயத்திற்கான கம்போஸ்ட் உரங்களாகவும் மாற்றப்பட்டு அது விவசாயிகளுக்கு வழங்கப்படுகின்ற அந்த பணியும் நடைபெற்று வருகிறது.